Kattupalli Vasal versus Alangudi eleven. பேட்ஸ்மனா ஸ்ட்ரைக்கில் திவான், நான் ஸ்ட்ரைக்கில் சலீம். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சுரேஷ். First over first one ஒரு திருகல் பந்து சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. டாட் பாலோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் தூக்கி விட்டு போயிருக்காரு. ஃபீல்டர் கேட்சுக்கு வந்துடுறான்னு பார்த்தா மிஸ் பண்ணிட்டாரு. ரெண்டு கண்டிப்பாக ஓடிடுவாங்க. பாலோட தேர்ட் ஒன் திருகல் பந்து எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காருங்க எங்கள் சுரேஷ். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. அனதர் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஒரு ஓவர் மேட்ச்சில் மூணு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே சுரேஷ். அவளோட ஃபிஃப்த் ஒன் அகைன் ஒரு திருகல் பந்து ஸ்டெம்புக்கு க்ளோஸாக வந்துச்சு. அங்கே விக்கெட்டாக மாற்றுறாங்களா? விக்கெட் வித்தியாசம் தான் கன்சிடர் பண்ணும்போது விக்கெட்டுமே முக்கியமாக தான் இருக்கும். உள்ளே போயிட்டார்னு நினைக்கிறேன். டாட் பால் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட last one more ball. Another one திருகல் பந்துங்க. ஸோ இந்த பாலில் விக்கெட்டை கொடுத்துட்டாருங்க. ஸோ அந்த கேட்சை மட்டும் பிடிச்சிருந்தா மெய்டின் வித் விக்கெட்டு ஓவராக மாறி இருக்கும். ஸோ ரெண்டே ரன். அந்த கேட்சை மிஸ் பண்ண பாலில் போனால் ரெண்டு ரன் தான் இந்த மேட்சுக்கான ரன்னாக போயிருக்கு. மூணு run target from Alangudi elevens. So time பார்த்தீங்கன்னா அஞ்சரை. ஆனால் செகண்ட் ரவுண்டே இன்னும் முடிக்க முடியல. ஸோ ரெண்டு பேட்ஸ்மேன் உள்ளே வந்துட்டாங்க. சுரேஷ் தான் சைக்கிளில் இருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் நல்லா போட்டு கொடுத்துருந்தார் ஓவரை. ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண திவான். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் சுரேஷ். மூணு ரன் டார்கெட்டு, ஆறுக்கு மூணு. First one full toss ball keeper மேலே பட்டிருக்கு. ஃபைஸில் கண்டிப்பாக ஒரு ரன் ஓடிடுவாங்க. இந்த பால்லே ரெண்டாவது ரனுக்கான ட்ரையான்னு பார்த்தா ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. ஸோ எந்த பந்து போடாமல் இங்கே மேட்சை டைப் பண்ணிட்டாங்க Alangudi elevens. Free hit ball குயிக்காக டெலிவரி நல்லா போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் கேப்பில் போயிருக்கு. இந்த ஒரு ரன்னை வின்னிங் ஷாட்டாகவும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணுறாங்க ஆலங்குடி லெவன்ஸ். இந்த டோர்னமெண்டோட first bowl decider match R K C C Iluppakudi versus Pudukkottai Malaiyidu Thalapathy. Opening பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் விக்கி, நான் ஸ்ட்ரைக்கில் அம்ஜத். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் ஒன் அண்ட் ஒன்லி ஓவர், ஒரே ஓவர் தான் match. Box box Ranjith. First over first one குத்துன இடத்துலேருந்து ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இங்கே ரஞ்சித். பாலோட செகண்ட் ஒன் ஒயிட் கொடுத்துட்டாங்க. பாலோட செகண்ட் ஒன் ரீ பால் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. கண்டிப்பாக அதை கிளியர் பண்ணோம். எக்ஸலண்ட்டாக கமிட் பண்ணியிருந்தார். முதல்ல ஆறை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் விக்கி.
பாலோட செகண்ட் ஒன் ரீ பால்.
பாலோட தேர்ட் ஒன் அகைன் ஒரு ஒய்டுன்னு நினைக்கிறேன். எஸ், ஒய்டு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் கிளாசிக்காக அடிச்சுட்டு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டை நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஓட முடியுமான்னு பார்த்தா கீப்பர் பூந்து போய் பிடிச்சிருக்காரு. நல்லா கீப்பிங்க, தெளிவாக பிடிச்சிருக்காரு. ஒரு ரன். ஃபோர்த் ஒன் ஃபிஃப்டி ஏக்கர் சூப்பராக போட்டிருக்காருங்க. கவர்ஸில் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. ரெண்டுக்கான ட்ரையாக அங்கே ஃபீல்டர் ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கலை, இங்கே கம்ஃபர்டபுளாக ஓடிடுவாங்க. ஸோ அந்த எண்டில் விக்கி எப்போவுமே பாஸ்ட்டாக இருப்பார். பாலோட ஃபிஃப்த் ஒன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த எண்டில் ஆள் இல்லை அப்படின்னாலும் விக்கெட் கொடுக்க வேணாம் அப்படிங்கிறத யோசிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதன் காரணமாக ஸ்டாப் ஆகி நின்றுருக்காங்க. இந்த பால் ஒரு ரன். ஸோ ரன்னு கிட்டத்தட்ட பத்து ரன்னு கிட்ட போயிடுச்சு. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இந்த பால் டார்கெட்டை நிர்ணயிக்க போகிற பந்து. ஸோ கண்டிப்பாக யோசிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருப்பார் ரஞ்சித். ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு ஆறு அடித்த பேட்ஸ்மேன், செட்டில் ஆன பேட்ஸ்மேன் விக்கி என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் பால், ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் டிஸ்கஸ் பண்ணி கொடுப்பாங்களா, பேசி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். நோ பால் கொடுத்துருக்காங்க. போன பால் அதை டிஸ்கஸ் பண்ணிட்டு ஒயிட் சொல்லிட்டாங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட last one more ball, re ball. Full shot போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப்புங்க, சரியான இடத்துல ஜம்ப் பண்ணி பிடிச்சிருக்காரு. ரெண்டு ஓட்டாங்களா, செக் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். விக்கெட் கொடுத்துருக்காங்க. பதினஞ்சு run target. So match bold decider கம்ஃபர்டபுளாக எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டாலே கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்கும். ஏன்னா இப்போயே ரொம்ப இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஓனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் சிவா, நான் ஸ்ட்ரைக்கில் மாரிஸ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண விக்கி. ஃபர்ஸ்ட் ஒன் குத்துன இடத்துலேருந்து ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு விக்கி. பாலோட second one full toss ball. அங்கே ஃபீல்டர் வெங்கட் இருக்காரு. ரெண்டு ரன் ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா முன்னாடியே நீலமணி போனார். நல்ல த்ரோ, ரெண்டு ரன் ஓட்டாங்க. நாலு பாலுக்கு பதினாலு. தேர்ட் ஒன் அகைன் தரையோட தரையாக தான் போகுது. வெங்கட் வெரைட்டி வந்துக்கு இருக்காரு. அங்கே கார்த்தி பின்னாடி நல்ல ஸ்டாப், நல்ல ரன்னிங்க. ஸோ கடைசி ரெண்டு பாலாக ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்காங்க. ரெண்டு ரெண்டுன்னு நாலு ரன்னை கொண்டு வந்திருக்காங்க. பாலோட ஃபோர்த் ஒன் ஒயிட். கீழே ஃபோர்த் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. தெளிவான இடம், அதன் காரணமாக டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு விக்கி. பாலோட ஃபிஃப்த் ஒன் ரெண்டு பாலும் பவுண்டரி கிளியர் பண்ணால் மேட்சை வின் பண்ண முடியும்னு சொல்லும்போது low full toss ball dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு Vicky. Last one more ball, another one dot ball. இந்த டாட் பாலோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி இந்த டோர்னமெண்ட்டில் முதல் அணியாக ப்ரைஸை செக்யூர் பண்ணுறாங்க. மாலையீடு தளபதி ஃபர்ஸ்ட் டீமாக ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க.